கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான கிறிஸ்து இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 28ஆம் அதிகாரம் 5, 6, 2 வசனம். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, அதாவது இயேசு கிறிஸ்துவை இயேசுவை சிலுவையில் அடித்து அந்த வெள்ளிக்கிழமை நாள் பஸ்கா அன்னைக்கு அவரை வந்து அடக்கம் பண்ணிடுறாங்க. சனிக்கிழமை ஒரு நாள் அவர் ஓஞ்சிருக்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அவருடைய சகோதரிகளும், அதாவது வந்து மரியாளும் மரியாளோட சகோதரிகளும் இயேசுவின் கல்லறையின் இடத்துல போய் அவரோட சரீரத்துக்கு வந்து அந்த வாசனை திரவியங்கள் இதெல்லாம் போடலாம் அப்படின்னு போகிறாங்க. போகிறப்ப அங்கே அவரோட சரீரம் இல்லை. இல்லாததுனால அங்கே இருக்கக்கூடிய ஒரு தூதனானவர் ஒருத்தர் வந்து சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஸ்திரீகளை பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள். நீங்கள் பயப்படாதீங்க, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நீங்கள் தேடுறீங்க, அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர் தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் அப்படிங்கிறார். அன்பானவர்களே, இதில் என்ன நமக்கு இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, உயிரோடு எழுந்தவரை கல்லறையிலே தேடுகிறார். பிணங்கள் தான் கல்லறையில் இருக்கும். உயிர் பெற்று எழுந்தவருக்கு கல்லறையில் இடம் இல்லை. அவர் சொன்னபடி உயிரோடு எழுந்து அவரோட காரியத்தை பார்க்க போயிட்டார். இப்போ நமக்குள்ள இயேசு கிறிஸ்துவானவர் வரணும் அப்படின்னா நாம் கல்லறையாக இருக்கக்கூடாது. கல்லறையாக இருந்தால் நமக்குள்ள இருந்து போயிடுவார். கல்லறை எப்பொழுதுமே அருவருக்கத்தக்கது, அசுத்தம் உள்ளது. கல்லறைகள் நீங்கள் எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அப்போ அந்த கல்லறைக்குள்ளே உயிரோடு எழுந்தவருக்கு இடம் இல்லை. இப்போ நமக்கு என்ன, நம்ம சரீரத்தில் நாம் வந்து இச்சைகளோடும் பாவங்களோடும் அக்கிரமங்களோடும் அருவருப்புகளோடும் இந்த சரீரம் இருக்குமானா இதுக்குள்ள அவருக்கு இடம் இல்லை. ஏன்னா எப்பொழுதெல்லாம் நாம் அருவருக்கத்தக்கக்கூடிய சரீரமாய் நம்முடைய சரீரத்தை வைத்திருக்கிறோமோ அப்பொழுது இது கல்லறைக்கு ஒப்பானது.
கல்லறைக்கு சமமான சரீரம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்களே அந்த ஆலயம் அப்படின்னு இருக்கார் நம்மளை. இப்போ நம்ம ஆலயம்னா இந்த சரீரத்தை நம்ம எப்படி வச்சுக்கணும்? பரிசுத்தமாக வச்சுக்கணும். ஆனால் இதில் விபச்சாரமும் வேசித்தனமும் இதில் மற்ற அருவருப்புகளும் இருந்துச்சுன்னா இது ஆலயமாக இருக்காது, கல்லறையாக இருக்கும். அப்போ இந்த கல்லறைக்குள்ளே இயேசு கிறிஸ்துக்கு இடம் இல்லை. அதனால இங்கே சொல்கிறார், அவர் உயிரோடு எழுந்தார், அதனாலே அவர் இங்கே இல்லை. அப்போ உயிரோடு எழுந்த உண்மையும் உத்தமமுமான இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்திற்குள்ளே அவர் ஜீவிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இருதயத்திற்குள்ளே அவர் இடம் பிடித்து இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இருதயத்தை அவர் விரும்ப வேண்டும் என்று சொன்னால், நாம் கல்லறைகளாக இருக்கக்கூடாது, ஆலயங்களாக இருக்கணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அருவருப்புகளை எல்லாம் நம்ம தூக்கி போடணும். நமக்குள்ளே எந்த விதமான பாவச் செயல்கள் இருந்தாலும் எல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்முடைய இருதயத்தை சுத்தமாக பரிசுத்தமாக நம்ம காத்து கொள்ளுகிற போது ஆண்டவர் நம்முடைய இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ணுவார். அன்பானவர்களே, கல்லறைகளில் அவர் இருப்பதில்லை, கல்லறைகளில் அவர் வாசம் பண்ணுவதில்லை, கல்லறைகளில் ஆண்டவர் இருப்பதில்லை. அவர் உயிரோடு எழுந்துட்டதுனால கல்லறையில் இருக்க மாட்டார். அப்போ உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற நாம நம்முடைய சரீரத்தை கல்லறைகளைப் போல அருவருப்புள்ளதாக வைக்காமல் ஆலயத்தைப் போல பரிசுத்தம் உள்ளதாக நாம் காத்து கொள்ளுகிற போது இயேசு நமக்குள்ளே வாசம் பண்ணுவார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வாசம் பண்ண நாம் நம்மை பரிசுத்தமாக காத்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பும் உம்முடைய பரிசுத்தமும் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கட்டும். எங்களுடைய சரீரங்கள் கல்லறைகளைப் போல இல்லாமல் தேவ ஆலயங்களைப் போல இருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. அருவருப்புகளும் அக்கிரமங்களும் பாவங்களும் எங்களுடைய சரீரத்தை ஆட்கொண்டு ஆண்டவரே எங்களுடைய இருதயம் கல்லறையைப் போல் ஆகிவிடாதபடிக்கு நாங்கள் எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள நீர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணும்படியாக நாங்கள் எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய வசனங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அறிவுரை ஊட்டட்டும். தொடர்ந்து உமது கிருபை காத்துக்கொள்ளட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.